வணக்கம், Chef Mahendira Varma. நான் இன்னைக்கு செய்ய போகிறது sriracha cauliflower. இது வந்து வெஜிடேரியனில் பண்ணுறது ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்ரீராச்சாஸை யூஸ் பண்ணி பண்ணுறது. இதில் வந்து வெஜிடேரியனில் வந்து பன்னீர், மஷ்ரூம், பேபிகான் எல்லாத்தையும் பண்ணலாம் வெஜிடேரியன். நான் இன்னைக்கு வந்து
sriracha cauliflower பண்ணுறதுக்கு ஒரு 250 ரூபா காலிஃப்ளவர் சின்னதாக நறுக்கணும். கார்ன்ஃப்ளவர், மைதா, மிளகாய் பேஸ்ட்டு அரைச்சது, வெள்ளை மிளகுத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு அரைச்சது. தேவைப்பட்டால் நீங்கள் அரோமேட்டிக் பவுடர் எடுத்துக்கலாம், அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா அதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். 1/4 கிலோ காலிஃப்ளவர் இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணும்போது தேவையானது என்ன பண்ணுறோம்னா காலிஃப்ளவர் ஏன்னா அந்த மாதிரி எடுத்துகிட்டு அதில் இப்போ என்ன பண்ணுறோம், மிக்ஸிங் பண்ணுறோம். தேவையான அளவு உப்பு, வெள்ளை மிளகுத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பேஸ்ட், எல்லாத்தையும் ஜிஞ்சாலி பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுறோம்னா வந்து ஒரு 2.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு 2.5 ஸ்பூன் மைதா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நல்லது. தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, லைட்டாக தான் ஊற்றணும். நல்லா காலிஃப்ளவர் போட்டு நல்லா எண்ணெய் நல்லா சூடாக வச்சிடணும். மிதமான சூடாக இருக்கணும் எண்ணெய். எண்ணெய் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ எண்ணெய் வந்து ரெடி ஆகிடுச்சு, சூடாகிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10-15 நிமிஷம் விட்ட பிறகு என்ன பண்ணுறோம், இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கணும். சூடு பண்ணிட்டு காலிஃப்ளவர் நல்லா உதுத்து விடணும். மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப அதிகமான சூடாக இருந்தாலும் கருகிடும். மிதமான சூட்டில் காலிஃப்ளவர் நல்லா பொரிக்கணும். ரொம்ப நம்ம பொரிக்கும் போது ரொம்ப வேகமாக நெருப்பு வைக்கக்கூடாது, வச்சா கருகிடும். மிதமான சூட்டில் வறுக்கணும். காலிஃப்ளவர் ரெடி ஆகிடுச்சு. எடுத்து ஒரு ஸ்டேனில் போட்டுக்கணும். நல்லா வந்து நம்ம பொரித்த காலிஃப்ளவரு, வெங்காயத்தாள், அரோமேட்டிக் பவுட்ரு, சில்லி பேஸ்ட் அரைச்சது, வெள்ளை மிளகுத்தூள், பூண்டு, உப்பு, sriracha sauce. இது மெயினாக இதுக்கு வந்து சாஸ் தான், சாஸ் தேவைப்படும். இந்த சாஸை இதில் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு சைனீஸ் கடாய் எடுத்துகிட்டு நல்லா எண்ணெய் ஏன்னா நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா ஒரு 30 கிராம் ஒரு 40 கிராமாவது என்ன பண்ணுறோம்னா எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு ஒரு 3 கிராம் பூண்டு சின்னதாக நறுக்கினது நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம அரைச்சி வச்ச மிளகாய் பேஸ்ட்டை கொஞ்சம் சேர்த்துக்கணும். நல்லா போட்டு வதக்கணும். நல்லா வதக்கும் போது என்ன ஆகும்னா நல்லா ராஸ்மா பொடி ரொம்ப அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. நல்லா வதக்க வதக்க நல்லா வதக்கிட்டு இந்த சிராச்சா சாஸு அதிகமாக யூஸ் பண்ணணும். ரொம்ப யூஸ் பண்ணால் நல்லா இருக்காது, மீடியமாக யூஸ் பண்ணணும். சேச்சா நல்லா போட்டு வதக்கிட்டு சேசை போட்டு இப்போ நம்ம என்ன அதில் யூஸ் பண்ணுறோம்னா நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு வெள்ளை மிளகுத்தூள், அரோமேட்டிக் பவுடர், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. சாஸு இந்த சாஸை போட்டு இந்த காலிஃப்ளவர் நல்லா டோஸ்ட் பண்ணணும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இதில் சிக்கனில் லேம்பில் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் டைம் நான் வெஜிடேரியனில் பண்ணிருக்கேன். இது சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த சிராச்சா சிக்கன் லாலிபாப் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.